நீ தான் பெரிய அப்பா பெரிய இவராச்சே. நீ சரியான ஆண்மகன், எனக்கு தண்டனை பெற்றுக் கொடு. நீ கொடுத்துரு, நீ பாக்கணும், கொடுத்துரு கொடுத்துரு, நீ பாத்துற. நீ அக்யூஸ்ட், நீ காட்சி சட்டைக்கெல்லாம் மறைஞ்சிருக்க கிரிமினல், நீ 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 செல்போன் திருடன், ஆடியோ திருடன். 14 செல்போன் பத்திரிகையில மாட்டிட்டு அதுல இருந்து ஆடியோ திருடன். நீ நேர்மையாளன் சொல்ற. டேய், இந்த ஆடியோ வெளியிட்ட அயோக்கிய பையன் நீயா இல்லையா? நீயா இல்லையா? நீ சொல்லு. அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்லையா? அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அவரு? நான் போய் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு. தம்பி என் பரம்பரையிலே கிடையாது தம்பி. நீ என்ன பெரிய, நீ யார் முதல்ல? நான் உனக்கு மன்னிப்பு கேட்கிறேன். நீ யார் முதல்ல? நீ யாருன்னு முதல்ல சொல்லு எனக்கு. நீ யார்? நீ உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். நான் தவறு செஞ்சது நீ, நான் மன்னிப்பு கேட்க சரி. நம்ம தொழிலதிபர் கூட்டி வா, கூட்டி வா. நீ பொது வெளிக்கு வந்துட்டு இல்லவா, கூட்டி வா, கூட்டி வா. நீ கொண்டு வா. அவனை யார் அந்த தொழிலதிபர்? நீ கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு, உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு, நீ சொல்ற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின. நான் எதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன். நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேல அதிகாரிகள்ட்ட, அதெல்லாம் எனக்கு சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு. நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிற நீ.
கருப்பு கண்ணாடி போட்ட ஒரு வாகனத்துல வந்து நீங்க மன்னிப்பு கேட்கறதா ஒரு திருவிழா.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு மன்னிப்பு? நீ முதல்ல யாருன்னு சொல்லு. உன்கிட்ட எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? உன்னை பயந்துக்கிட்டா? உன்னை பயந்துக்கிட்டு நான் மன்னிப்பு கேட்கணுமா? நீ தான் கெஞ்சின. உன் நீ நேருக்கு நேரம் நின்று என்னோட பேசுவியா? நீ கெஞ்சினியா இல்லை? நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல, பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல. எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க, அண்ணனுக்கு எனக்கும் தகராறு வேணாம், பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ. நான் எதுக்குங்க அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவன் நான்.
இல்ல, அவங்க குடும்பத்துக்கெல்லாம் கொலை மிரட்டல் எல்லாம் எடுத்திருக்கிறீங்க.
ஏ நீ தான் பெரிய அப்பா பெரிய இவராச்சே, துப்பாக்கி துப்பாக்கி பெரிய பெட்டாலியன் வச்சிருக்கிய. எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது கேவலம் அல்ல. சும்மா நீங்க சும்மா என்னை மோதி மோதி ஒரு ஆளா காட்டிக்கிறேன்னு நினைக்காத. இதெல்லாம் இது பண்ணிக்காத. நீ தம்பி
தண்டனை பெற்று தருவேன் அப்படின்னு.
யாரு? நீ சரியான ஆண்மகன், எனக்கு தண்டனை பெற்றுக் கொடு. நீ கொடுத்துரு, நீ பாக்கணும், கொடுத்துரு கொடுத்துரு, நீ பாத்துற. நீ அக்யூஸ்ட், நீ காட்சி சட்டைக்கெல்லாம் மறைஞ்சிருக்க கிரிமினல், நீ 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 செல்போன் திருடன், ஆடியோ திருடன். 14 செல்போன் பத்திரிகையில மாட்டிட்டு அதுல இருந்து ஆடியோ திருடன். நீ நேர்மையாளன் சொல்ற. டேய், இந்த ஆடியோ வெளியிட்ட அயோக்கிய பையன் நீயா இல்லையா? நீயா இல்லையா? நீ சொல்லு. இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. நீ எதுக்காக நீ அவனை டப்புன்னு டிஐஜி ப்ரொமோஷன்? அதுவும் பொண்டாட்டியும் புருஷனையும் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்கே இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணிமாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன பண்ணிடுவேன்? நீ என்ன பண்ணிடுவேன்னு சொல்லு. என்ன பண்ணிடுவ? தண்டனை பெற்று என்ன பண்ண சொல்லு.
இந்த மோதல் வேண்டாம்னு சொல்லி அண்ணாமலை கூட சொல்லி.
யாரு அவர்கிட்ட சொல்ல சொல்லு. ஆரம்பிச்சது நீ. செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி விங்கு கொடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீ.
ஆனா தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி வருண்குமார் அவர்களுக்கு வந்து மோதல் போயிட்டு இருந்துச்சு. நீங்க வந்து டிஜிபி அலுவலகத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இப்போ அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து கோர்ட்டுக்கு போவீங்களா?
அதை ரசிக்கிறேன், நீ கொடு. நீ எனக்கு நீ வந்து உனக்கு நேரடியாக மோதம் இல்லை, அவர் ஒரு காய் சட்டை இழுக்கிற வச்சு இதை சீண்டி பார்க்குற, நான் அதை கண்டுக்கிறாம போகணும்னு நினைக்கிறேன். உங்கள் மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க. எனக்கு அவர் ஒரு ஆள் அதான் சொல்றாரு.
நேற்று ஒரு பேட்டி
நீங்க இதை கேட்டிருக்க வேண்டியதில்லை. எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும். இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய. நான் என்ன வேலை செய்யறேன், அவர் என்ன வேலை செய்யறாரு? நான் அவருக்கும் அவர் பிள்ளை குட்டிகளுக்கும் சேர்த்து போராடிட்டு இருக்கேன். அது தேவையில்லாம அவர் போயிட்டு இருக்காரு.
நாங்கள் முடிவுக்கு நீ கொண்டு வரலாம்.
என்ன முடிவு கொண்டு வரணும்?
காவல்துறை.
அதான் சவால் விட்டில அப்ப மோதிர வேண்டியதுதான். நீ யார்? நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன், நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பார்க்கணும். இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கும் மனுக்குமா போராடி 136 வழக்க வாங்கி நின்று ஒருத்தன் கடை வச்சுட்டு 14 வருஷமா முடங்கி இருக்கு. ஒரு ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை அவமானம், ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறேன்னு வந்து தமிழ் பாசிஸ்ட், தமிழ் சாவனிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், பிரிவினைவாதின்னு பேசிட்டு இருக்காங்க. போலீஸ்காரன் வேலையாது? எப்படி நீ பேட்டி கொடுக்குற? நீ ஒரு டிஐஜி உட்காந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை ஏற்று பேசுறேன். என் தம்பி அன்பில் மகேஷோ ஐயா நேரு கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க. நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் போய் நின்ற வேண்டியதானே? எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னைய, அவரையும் முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன், அவர் காவலர்கள் சீன்றது. எங்க வழக்கு போடு அவர் அங்கதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு, சிறையில் போடுவார். அவர் பேசுனதெல்லாம் உங்களுக்கு சொன்னா இதுல சொல்ல முடியுமா? அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு, அப்புறம் மோத வேண்டியதானே தம்பி. நீ ஆஃப்டர் ஆல் போலீஸ் ட்ரைனிங். நான் யாருன்னு தெரியுமா? போராளி பயிற்சியாளன். நீ இந்த ஊருக்குள்ளதான் ஒட்டு பேப்பா உழவு வைப்ப, நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன். நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத. நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு, நீ செஞ்சு பாரு. மோதுவோம்னு ஆயிடுச்சுல மோதுவோம். இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் தான். இவங்களை நம்பிட்டு நீ ஆடிட்டு இருக்க. 26க்கு அப்புறம் இவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு பாரு இந்த திராவிட திருட்டு பயலு. நீ பேசிட்டு இருக்க. நீ.